இந்த நாலு வருஷம் ஆட்சியில் வந்து மக்களுக்கு எந்த விதமான இதுவும் இல்லை. இப்போ நான் பொதுவாக நான் நான் இது வரைக்கும் எதுவும் முத்திரை போடல, எந்த கட்சியிலும் நான் முத்திரை போடாது. பொதுவாக இப்போ வந்து ஏற்கனவே edapadiyar ஆட்சியில் இருக்கும்போது அவ்வளோ அருமையாக சிறப்பாக பண்ணார். சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இது கையில் வச்சுக்கின்னு மேற்கொண்டு மக்களுக்கு என்ன தேவையோ அந்த இன்சூரன்ஸு, விவசாயிகளுக்கு பல இன்சூரன்ஸ் எல்லாம் வந்துச்சு. ஆனால் அந்த திமுக பீரியடில் எந்த இன்சூரன்ஸும் கிடையாது. பணம் கட்டினவங்களுக்கும் இன்சூரன்ஸ் இல்லை, பணம் கட்டாதவங்களுக்கு இன்சூரன்ஸே எதுவுமே கிடையாது. இந்த நாலு வருஷம் ஆட்சியில் இன்சூரன்ஸ்னால் என்னன்னு தெரியாது. அதுக்கு முன்னாடி edapadiyar ஆட்சியில் லட்சக்கணக்கில் ஐம்பதாயிரம் இருபதாயிரம் எல்லா விவசாயிகளுக்கும் அந்த விவசாய இன்சூரன்ஸ் வந்துச்சு. காஞ்சி போச்சு, மழை சேதாரம், அது எல்லாத்துக்குமே இன்சூரன்ஸ் வந்துச்சு. ஆனால் பணமே கட்டலை. பணமே கட்டாத இன்சூரன்ஸ் முப்பதாயிரம் இருபதாயிரம் ஐம்பதாயிரம் அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி நிலத்துக்கு ஏற்ற மாதிரி. அதில் ஜாதி மதம் கட்சி எதுவுமே பார்க்கல. இப்போ அப்படியே ஒரு குடியான ஆளுங்கள்லாம் கூட ஐயோ என் அக்கௌண்ட்டில் எனக்கு முப்பதாயிரம் ஏறி போச்சு, எனக்கு நான் உளுந்து பயிர் வச்சு அஞ்சு ஏக்கரா ஒரு லட்ச ரூபா வந்துச்சு எனக்கு அப்படின்ற பேர் அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தான் அந்த ஆட்சியில். ஆனால் இந்த ஆட்சியில் எந்த விதமான இதுவும் கிடையாது. ஒரே ஒரு மக்கள் மத்தியில் கூட சிறப்பான இதுவே இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்து கூட இது கால் பங்கு தான். இப்போ கிராமத்தில் வந்து ஒரு நூறு பேர் இருக்கிறாங்கன்னா அதில் இருபத்தஞ்சி பேர் கூட கிடையாது. இது இந்த ஆயிரம் ரூபாய் மிச்சம் எழுபத்தஞ்சு பேருக்கு எந்த விதமான பலனும் கிடையாது எங்களுடைய இந்த மாவட்டத்தில். மேற்கொண்டு இப்போ அந்த வறட்சியில் வந்து எல்லா இதுக்கும் எங்கேயுமே கொடுக்கல எங்கள் மாவட்டத்தில். ஆனால் இங்கே இருக்கிறவங்க என்னன்றாங்க, இவங்க மந்திரிங்களே எல்லாமே அதை நிறுத்திட்டு இருப்பாங்க. திருவண்ணாமலையில் ஒரு எடுத்துக்காட்டு, மழை சரிஞ்சு ஏழு பேர் இறந்துட்டான் திருவண்ணாமலை மலையில். ஆனால் அந்த அதுவே ஒரு உதாரணம். இது வரைக்கும் என்னுடைய வயசு வரைக்கும் எனக்கு அறுபத்தேழு வயசு ஆகுது. அறுபத்தேழு வயசு வரைக்கும் இது மழை பெஞ்சு எந்த விதமான சேதாரம் கிடையாது. அதுவே வரலாறு காணாத அவ்வளவு மழை பெஞ்சு திருவண்ணாமலை மலை மேலே ஏழு பேர் இறந்துட்டான். அதுவே ஒரு சாட்சி. ஆனால் அந்த சாட்சியில் வந்து எல்லாமே விவசாயிங்க வந்து ரொம்ப கொதித்து தத்தளிச்சிருந்தாங்க. எதனா நமக்கு வந்து இன்சூரன்ஸ் வருமா, எதனா கொடுப்பாங்களான்னு. யாருக்குமே கிடையாது, எந்த விதமான இன்சூரன்ஸுமே கிடையாது. எல்லாம் ஏமாந்துட்டாங்க. எந்த சலுகையும் கிடையாது, ஒரு சிறப்பான ஒரு இதுவே கிடையாது. ஆனால் மக்கள் மத்தியில் எல்லாமே வெளியே சொல்ல முடியாதுக்கிறான். ஏன்னா நாம் வந்து இந்த பத்து வருஷத்தில் இருந்த அதிமுகன்ற ஒரு ஆட்சி இருந்துச்சு. அந்த அதிமுக வந்து புளிப்பாகி போச்சு ஜனத்துகளுக்கு. இப்போ அடுத்த கட்சி திமுக வந்தால் நமக்கு வந்து எல்லாமே செய்வான் அந்த ஆள் அப்படின்ற மாதிரி மாறி ஓட்டு போட்டாங்க. ஆனால் அந்த நாலு வயசுனுடைய ஜனங்க வந்து எல்லாமே ஒரு மாயில எல்லாம் வெந்து நொந்து போய்க்கிறாங்க. எந்த விதமான ஒரு முகம் மலர்ச்சியோ விவசாயிகளுடைய மத்தியில் எந்த விதமான இதுவுமே கிடையாது, இது வரைக்கும் கிடையாது. ஆனால் இப்போ மக்கள் வந்து இப்போ பணம் கொடுத்தெல்லாம் வரல, ஜனங்க வந்து கொந்தளிச்சு வந்துக்கிறான் இப்போ இந்த மீட்டிங்க்கு. நான் வந்து எந்த கட்சியும் சேர்ந்தாலும் எந்த ஜாதியும் கிடையாது, நம்ம அப்பாற்பட்ட கதை பேசுகிறேன். இப்போ வந்து மக்கள் வந்து மாற்றம் ஆகி போச்சு, பயங்கரமான மாற்றம். இருக்கிற சூழ்நிலைக்கு ஆட்சியை மாற்றணும். ஊருக்கு ஊர் எல்லாமே டீ கடையில் பஜாரில் எந்த விதமான இது இப்போ வந்து இந்த ஆட்சியை மாற்றணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்கிறாங்க. ஆனால் இது வெளியே சொல்ல முடியாது இருக்கிறாங்க. எந்த விதமான ஜனங்க வந்து இப்போ அப்படியே கொந்தளிச்சு மூடி நிற்கிறாங்க. ஏன்னா இது நேரம் வரும்போது அவங்களுக்கு வந்து என்ன பண்ணோம் பண்ணிக்குவாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.